ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னாக்கா சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து ஒரு சூப்பரான ஒரு மாசான ஒரு வெற்றியை இந்த சீசனோட தொடக்கத்தில் வந்து பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கும் ராயல் சேலஞ்ச் பெங்களூருக்கும் இடையிலான முதல் போட்டி இன்னைக்கு சென்னை சேப்பாக்கத்தில் நடைபெற்றது. இந்த போட்டியில் டாஸ் வின் பண்ண நம்ம தல மகேந்திர சிங் தோனி ராயல் சேலஞ்ச் பெங்களூர் வந்து பேட்டிங் பண்ண சொன்னார். அப்போவே வந்து ராயல் சேலஞ்ச் பெங்களூரோட கேப்டன் வந்து விராட் கோலி புரிஞ்சிட்டு இருக்கணும், இந்த ட்ராக் வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் வந்து தோனி வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு. ஆனால் புரிஞ்சிக்காம வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராயல் சேலஞ்ச் பெங்களூர் வந்து விளையாட தொடங்கினாங்க. டக்கு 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 டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சென்னை சூப்பர் கிங்ஸ் வீரர்கள் வந்து விக்கெட் எடுக்க தொடங்கினாங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹர்பஜன் சிங் வந்து செம்ம மாஸ் காட்டி ஒரு பவுலிங் போட்டானே சொல்ல முடியும். அவங்களுடைய டாப் ஆர்டர்ஸ் வந்து அதிகமாக பிரித்ததும் அவர் தான் சொல்ல முடியும். ஏன்னாக்கா இம்பார்ட்டண்டான விக்கெட் வந்து விராட் கோலிதும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிவிலியர்ஸ் விக்கெட்டையும் எடுத்தது தான் இந்த மேட்சோட டர்னிங் பாயிண்டாக பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மேட்ச்ல எழுபது ரன்கள் மட்டுமே வந்து ராயல் சேலஞ்ச் பெங்களூரால் அடிக்க முடிஞ்சிச்சு. எழுபத்தி ஒன்று ரன்கள் அடித்தால் வெற்றி என்ற இலக்கோட தான் சென்னை சூப்பர் கிங்ஸ் விளையாடுச்சு. சென்னை அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஹர்பஜன் சிங் வந்து மூன்று விக்கெட்டுகளை எடுத்திருந்தாரு. இம்ரான் தாகிர் ஒரு மூன்று விக்கெட்டுகள், ரவீந்திர ஜடேஜா ஒரு ரெண்டு விக்கெட்டுகள், கிட்டத்தட்ட ஒரு எட்டு விக்கெட்டுகளை ஸ்பின்னர்களே வந்து எடுத்திருந்தாங்க. அதற்கிடையில பார்த்தீங்கன்னாக்கா அடுத்ததாக வந்து எழுபத்தி ஒரு ரன்கள் அடித்தால் வெற்றி என்ற இலக்கோட தான் சென்னை சூப்பர் கிங்ஸ் விளையாடினாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஷேன் வாட்சனை பொறுத்த வரைக்கும் பத்து பால்களை விளையாடி ஒரு ரன்கள் கூட எடுக்கல. இதற்கிடையில வந்து அவர் வந்து டெக் அவுட் ஆகிட்டு வெளியேறியிருந்தார். அதுக்கப்புறமா ஐம்பத்தி ஒரு ஆயிட்டு நாற்பத்தி ரெண்டு பாலை பேஸ் பண்ணி இருபத்தி எட்டு ரன்களை அடிச்சிருந்தாரு. சுரேஷ் ரெய்னா ஒரு சம்மர் ரெக்கார்டு ஒன்று கிரியேட் பண்ணியிருந்தாரு. அவர் பதினஞ்சு ரன்களை வந்து கடக்கும் போது அவர் ஐபிஎல் கெரியர்ல வந்து ஐந்தாயிரம் ரன்களை கடந்த ஒரு வீரராக வந்திருக்காரு. இன்னைக்கு மேட்ச்ல வந்து விராட் கோலி இந்த ஒரு சாதனை செஞ்சிருக்க வேண்டியது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதை விராட் கோலி அவர்கள் மிஸ் பண்ணியிருந்தாரு. இந்த ஒரு சாதனையை வந்து சுரேஷ் ரெய்னா செஞ்சிருந்தாரு. இதற்கிடையில பார்த்தீங்கன்னாக்கா கடைசியா ஜடேஜா வந்து ஆறு ரன்களோடையும் கேதார் ஜாதவ் பதிமூணு ரன்களோடு இந்த மேட்சை ஃபினிஷ் பண்ணாங்க பதினேழு புள்ளி நாலு பால்ல. இந்த தொடக்க போட்டியே வந்து இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா பவுலிங்க்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. இன்னும் வரும் போட்டிகளில் சென்னை அணியோட ஆட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் ராயல் சேலஞ்சோட இந்த மோசமான ஆட்டத்தை குறித்து நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? அது கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.